நம்ம எத்தனை ஜென்மங்கள் எடுக்கிறோமோ அதை காட்டிலும் அவதார கணக்கு கூடுதல் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நாம் எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான ஜென்மம் எடுக்கணும். அதுக்கு பதிலாக உனக்கு முன்னாடி நானே பல்லாயிரக்கணக்கான ஜென்மம் எடுத்துட்டு தாண்டா வந்திருக்கேன், போ பொழைச்சு போ, உனக்கு பதிலாக நானே எடுத்துட்டேன்னு வச்சுக்கோ அப்படின்னு பெருமாள் நம்ம கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும், என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. வேற என்ன பண்ண முடியும்? நம்ம ஜென்மத்தை எல்லாம் தான் க்ஷமிச்சுக்கிறேன் அப்படின்னு விட்டார். அப்போ அவர் ஏதாவது பண்ண முடியும், அதனால் நானே எடுத்துட்டேன்னு வச்சுக்கோ. அப்போ நாம் படுற கஷ்டங்களையெல்லாம் அவர் பட்டிருக்காரா அப்படின்னா பின்ன என்ன? ராம அவதாரத்திலையும் கிருஷ்ண அவதாரத்திலையும் எத்தனை பேருடைய ஏச்சு பேச்செல்லாம் கேட்டிருக்க அவர். அதனால் அவமதி அனுகம்பே மந்த சித்தேஷு விந்தன்னு, அவமதி நிறைய அவமானத்தை சகிச்சுன்னு இருக்கார். கிருஷ்ணாவதாரத்தை சிசுபாலன் வெய்யலையா, நான் 100 வருஷம் வெய்கிறேன் அப்படின்னு கணக்கு பண்ணி அஷ்டோத்தர சதநாமா சொல்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு 100 சொல்கிறேன்னு ஆரம்பித்து சொல்லின்னு இருக்கான். இல்லை ஜராசந்தன் முதலானவெல்லாம் பரிகாசம் பண்ணலையா? இல்லை விஷயம் தெரியாதவர்கள்லாம் இவன் இடையன் முதலானதெல்லாம் சொல்லலையா? இல்லை ராமாவதாரத்துலேயும் கண்ட பேர் கண்ட விதமாக சொல்லிடலையா? எல்லாரும் மாரிச்சன் மாதிரி ஞானிகள் ஆயிடுறாளா? இல்லையே. நீங்களாம் ஏன் இந்த ரிஷி வேஷம் போட்டுன்னு ஊரே ஏமாத்துறவங்கிறான் விராதன்னு ஒருத்தன். உங்களை பார்த்தா ரிஷி வேஷம் போட்டுன்னு இருக்கோங்க, ஆனால் கையில் வில்லு வச்சுன்னு இருக்கோங்க. ரிஷி வேஷம் போட்டுனா கையில் வில்லு வச்சுக்கூடாது, கையில் ஜபமாலை வச்சுக்கணும், கமண்டலம் வச்சுக்கணும். ஆனால் நீங்கள் கையில் வில்லு வச்சுன்னு இருக்கோங்க, வில்லு வச்சுருந்தா அப்போ ரிஷி வேஷம் போடக்கூடாது. அப்போ ஏன் இந்த மாதிரி பண்ணுறவங்கன்னு விராதன் கேட்குறான். அதுக்கப்புறம் விராதன் திருந்தறான், இருக்கட்டும். ஆனால் கூட அவமதி அனுகம்பே மந்த சித்தேஷு விந்தன்னு அவதரண விசேஷைஹி, இந்த மாதிரி பெருமாள் பல அவதார விசேஷங்கள் எல்லாம் எடுத்தார். இதெல்லாம் ஆத்மலீலாபதேசைஹி, இந்த அவதாரங்கள்லாம் பகவான் எதுக்காக எடுத்தார் அப்படின்னு கேட்டால் அவனுடைய லீலையில் இதுவும் ஒன்றும் அப்படின்னு சொல்கிறான் நிறைய பேர். பகவான் எண்ணற்ற லீலைகள் பண்ணுறான், அதில் அவதாரங்கிறதும் ஒரு விதமான லீலை அப்படிங்கிறான். ஆனால் இது உண்மையில் இது லீலை இல்லை, இது தயா காரியம். இது தயினால பெருமான் எடுக்கிறானே தவிர லீலை அப்படின்னு ஒரு வியாஜத்தை வச்சுண்டு அனுகம்பே அப்படின்னா தயையே லீலைன்னு வியாஜத்தை வச்சுன்னு பெருமாள் உன்னால தான் அவதாரம் பண்ணுறான். பெருமாள் அவதாரம் பண்ண வைக்கிறது தயா தான். இந்த கருணா அப்படிங்கிற தயாதேவியானவள் நம்மளுடைய ஜென்மங்களை எல்லாம் தான் எடுத்துக்கொண்டு எல்லாம் அதுக்கு பதிலாக நீங்கள் தான் ஜென்மம் எடுக்கணும் அப்படின்னு பெருமாளை துரத்தி விட்டுறார். நீங்கள் தான் ஜென்மம், அதுக்கெல்லாம் போய் குழந்தைகள்லாம் போய் இனிமேல் திருப்பி பிறக்கணும்னா பிறக்குமான்னு அதெல்லாம் சரணாகதி பண்ணி எடுத்தோம், அதெல்லாம் இனிமேல் பிறக்காது, உங்களுக்கு வேணால் நீங்கள் தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை அவதாரம் பண்ணி வச்சுடுறார். அதனால் துக்கத்தை காட்டிலும் மோசமானது அவமரியாதை. அதைத்தான் கண்ணன் பட்டிருக்கான், ராமன் பட்டிருக்கான் அவதாரங்களில். இத்தனை பேர் அவமரியாதை, எப்படிப்பட்ட சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய அவனை எத்தனை பேர் அவமரியாதைப்படுத்தியிருக்கா. தயைக்கு வசப்பட்டவனான திருவேங்கடமுடையான் யார் தன்னிடம் சரணாகதி பண்ணுகிறார்களோ அவர்கள் இனி எடுக்க வேண்டிய பல்லாயிரக்கணக்கான ஜன்மங்களை எல்லாம் தானே ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பதிலாக நானே எடுக்கிறேன் அவதாரம் என்பதாக, இல்லை நானே எடுத்துட்டேன் அவதாரம் என்பதாக பல அவதாரங்களை எடுக்கிறான். இதற்கு மூல காரணம் எம்பெருமானுடைய தயைதான். லீலை என்பது ஒரு வியாஜம். அப்படி அவதாரம் எடுத்து அதிலே பல அவமரியாதையெல்லாம் படுகிறான். ஸ்ரீவைகுண்டத்தில் எம்பெருமானுக்கு நித்திய சூரிகள்லாம் வேத மந்திரங்கள்னாலே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கா, விடாம நிம்மதியாக இருக்கலாம் மூலியம். அதை விட்டுட்டு இங்கே இவா பேச்செல்லாம் கேட்கணுங்கிறதுக்காக எம்பெருமான் எதுக்காக வரான்? அதுதான் தயாதான் காரணம்.